எனக்கு என்ன மாதம் பட்டிக்கணும் நான் என்ன ஃபேவரேஷன் பேசப்படுறேன் இல்லை அவர் கொடுத்து வாழ்கிற இடத்துல நான் உட்காந்துருக்கேன் இவங்க மனசுக்குள்ளே போய் ஆழமாக யாரையாவது நம்ப வச்சிடுது மாதம் பட்டிக்கிட்டு பணம் வேண்டாம் பணம்னு யாராவது பேசுனா செருப்பால் அடிப்பேன்னு சொன்னாங்க ஜாய்க்கிரி சில்ல அப்படி இருக்கா ஆறு லட்ச ரூபா பணம் கிட்ட என்ன மரத்தில் ஒரு குத்து பண மரத்துல குத்து மால்ல ஒரு திருப்ப திருப்ப வேண்டியது என்ன என் வீடியோ எதிலையாவது உள்ள நான் முரண்பட்டு பேசியிருக்குன்னு சொல்ல சொல்லுங்க சொல்றவங்களுக்கும் ஒரு லட்ச ரூபா அவார்டு கொடுப்போம் ஆரம்பத்தில் சொல்லிட்டு கொடுக்க மாட்டாங்க போயுங்க இந்த மேட்ரு ஆரம்பிச்சதுலேருந்து சொல்லிட்டேங்க சுருதி இப்போ ஏன் திறக்க மாட்டேன்னு சொல்லட்டுமா

இதை பற்றி நான் நினைக்கிறீங்க சார் ஃபஸ்ட்டு இல்லை சந்தானம் ஒரு படத்தில் காமெடி பண்ணுவார் நல்லா காமெடி பண்ணுவான் அப்படின்னு சொல்லிவிடுவாப்புல நான் நான் பண்ணுறேனே இல்லை நீ நல்லா பண்ணுற என் வாழ்க்கை அப்படின்னு இதுக்கு ஒரு எண்டே இல்லையா சார் விடியோ விடியவாக மிமிக்கிறின்னு சொல்லி முடிப்பாங்க ஆமாம் அவர்களை அந்த எனக்கு தான் இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்னு அதாவது டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு ரைட்டாக ஆர்டர் போட்டிருக்காங்க அதுக்கு மாதிரி ஹைகோர்ட்டில் இந்த கேஸு பெண்டிங் இருக்குது இந்த ஹைகோர்ட்லேயும் இந்த கேஸு ஃபினிஷிங் ஆகல பட் அங்கே நடக்கிற வழக்கு வேறு ஓகே இது இல்லை அங்கே வந்து அவதூறு வழக்கு நடக்குது அது இன்னொரு ஃபினிஷிங் வரல ஸோ அதுக்காக கூட வெயிட்டிங்கில் இருக்கலாம்ல இல்லை அதுவா ஃபினிஷிங் மட்டும் வந்த வெறும் ஒரு முடிவு இந்த வழக்கு ஒன்றுலான்னு அதுக்கடையில் இவங்க பார்த்தாங்க பதினஞ்சு நாள் ஆகிட்டு என்னது அமைதியாக இருக்கும் ஊடகம்லாம் வே கேமரா ஊற்றிக்கிட்டு வேறு பக்கம் போயிட்டாங்க அப்புறம் நீங்கள் தான் வேறு பக்கம் கேமரா ஊற்றிக்கிட்டு போயிருந்தது தானே அங்கே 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 ரேப்பு அங்கே போயிட்டாங்க அங்கே அங்கே கூடலாம் நடந்துட்டு அங்கே தூக்கிட்டு போயிடுச்சு டெல்லிக்கு கேமரா ஊற்றிட்டு போயிடுச்சு நாலா பக்கம் கேமரா வேறு செதிரி போய் ஓட ஆரம்பிச்சிச்சு எங்கே என்னட்டே கேமரா வைப்பதானே கொண்டு வர்றீங்க செதிரி ஓடிட்டுச்சு கேமராலாம் சரி ஒரு ஒரு போஸ்டர் ஒன்று போடுவோம் போஸ்ட்டு ஒன்று போட்டது தான் இதெல்லாம் அப்போ ஒரு பப்ளிசிட்டிக்காக தான் பண்ணுறாங்களா சார் அப்படின்னா அவன் டைம் லைனில் வரணுங்கிறது அவங்களோட ப்ரையாரிட்டியாக நான் அது ஆக்சுவலாக நான் சொன்னேன் பல என்னுடைய ஒரு பார்வையே வேறு மாதிரி இருக்குது நான் ஒரு விஷயத்தை பார்க்குறதே வேறு மாதிரி பார்ப்பேன் அது கொஞ்சம் சிலது நல்ல மாதிரி பார்க்குற மாதிரி தெரியும் சிலதே என்னடா இதுமாதிரி மாதிரி பார்க்குறான் அந்த விஷயத்த அப்படி இருக்கும் ஒரு பார்வை நான் இன்றைக்கி வந்து நான் மாதம்பட்டிக்கு ஃபேவரிசம் பேசுகிறேன்னுங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லவே இல்லை நான் பேசுனது பூராவே ஜாய்க்ரிசுக்கு தான் ஃபேவரிசம் பேசியிருக்கேன் அதுதானே உண்மை ஏன்னா நான் என்ன சொன்னேன்னா எம்மா இதெல்லாம் உன்னை தெருவில் எழுத்துட்டு போயிடுவாங்க திக்கா திக்கா உன்னை ஓட விட்டு போயிடுவாங்க வேலை என்னவோ நீங்கள் பாரு நீங்கள் நெறியன்றது சொல்லிங்க அம்மா குழந்தை பிறந்த பேர் இது பார்த்துக்கலாம் அண்ணன் முறையில் நான் சொன்னேன் குழந்தையோட நீ தெரியாதம்மா வயிற்று புள்ளை காரி சிம்பத்தி கிரியேட் பண்ண வேண்டாம் புள்ளையை பெற்றுட்டு வா அந்த புள்ளை பார்த்தா என்ன அது மஞ்சக்காமலையில் புறக்குது இதெல்லாம் எவ்வளோ ஒரு குழந்தை வந்து ஒரு நம்ம ஒரு எழுபது எண்பது வயசு வரை இந்த பூமியில் வாழணும் தம்பி நல்ல முறையாக இருந்து சீக்கிரம் எல்லாம் தான் இப்போ இளம் வயசு மரங்களே அதிகமாயிட்டு அப்போ அந்த நம்ம மாலவண்டியை நமக்கு இவ்வளோ ஆர்கன்ஸ் உள்ள எல்லாம் பாரு உலகத்துல ஆச்சரியமா இல்லை எது ஆச்சரியமா இருக்குது மனித கண்டுபிடிப்புகள் ஆச்சரியப்படுறோம்ல சாப்பிட்ட சாப்பாடு எப்படி மலமாக வருதுன்னு நினச்சிப்பார் அதை விட ஆச்சரியம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை பூரா இன்னைக்கு கிரேட்டிவ்ரிட்டியாக டிஷ் டிஷ்ஷாக சாப்பிட்டோம் அது பயங்கர நாற்றத்தோடு மலமாக மாறுதுன்னு நினச்சா மனுஷன் மனுஷனாக ஆகிடுவான் அவ்வளோதான் இங்கே தேவையும் கூட காலையில் ஒரு அஞ்சு இட்லிக்கு வயத்தில் இடம் போதும் மதியம் ஒரு சாப்பாடு இருந்தால் போதும் நைட்டு ஒரு அஞ்சு இட்லி போதும் இவ்வளோ தானே வாழ்க்கை ஆனால் நம்ம பண்ணிக்கிற ஃபேவரேட் நம்ம பண்ணுற அந்த ஆடம்பரமான வாழ்வியலுக்கு நம்ம எதாவது ஏதாவது பேச வேண்டியது நான் ஜாக்கிரசெல்டாவுக்கு அதை தான் சொன்னேன் எளிமையாக சொன்னேன் எம்மா போமா முதல்ல பிள்ளையை பற்றினவா நல்ல பிள்ளையை பற்றிட்டுவாள் அந்த பிள்ள எதோ ஒரு குறைபாடுன்னு வச்சுக்கோங்க ஒரு எல்லோரும் குறைபாட்டு இருந்தால் பாவம் தான் அதோட எதிர்காலம் பாதிச்சிடும் அப்படி சொன்னேன் கேட்கவே இல்லை ஆனால் இன்னொன்றும் சொன்னான் எனக்கு வந்து டிசம்பர் மை எண்டில் தான் வந்து டேட் கொடுத்துருந்தாங்க இப்போ எனக்கு சீக்கிரமாக வந்து காரணமே இவங்க கொடுத்த ப்ரெஷர் அது என்ன சொன்னாங்க தெரியவா டியூ டேட் இது என்ன இஎம்ஐயா எந்த வார்த்தைகள் பயன்படுத்துகிறீங்க டியூ டேட்டு டியூ டேட்னு சொல்லுவீங்க அதுனா பைக்கா பைக்கால் காராக டியூ டேட்டுங்கிறது செல்ஃபோனா அப்படி சொல்லக்கூடாது அது ஒரு குழந்தைக்கு எனக்கு பிறப்பு தேதி கொடுத்துருந்தாங்க அது முன்கூட்டியே பிறகுறது வந்து இத்தனை ஸ்கேன் எடுக்கிறாங்க கடைசியாக ஃபுல்லாக குறை பிரசவமாக போறது பார்க்குறீங்களா இல்லையா இப்போ ஒரு மூணாம் மாதம் ஒரு ஸ்கேனு நாலாம் மாதம் ஒரு ஸ்கேன் எடுக்கிறாங்க பார்த்தா ஒரு லிவரோடு இருக்குது குழந்தை ஒரு கிட்னியோட இருக்குது லிவர் ஃபெயிலியராக இருக்குது கண்ணுதிரியாவும் பிறகு மூல வளர்ச்சி இல்லை ஸ்பெஷல் சைல்டு எல்லாம் எப்படி உருவாகுது மருத்துவ வளர்ச்சி அபாரம் இன்றைக்கெல்லாம் எவ்வளோ குறைஞ்சி போச்சு நான் அதை தான் சொன்னேன் போய் பிள்ளையை பற்றின வாமா அப்புறம் பஞ்சாயத்து பேசுவோம் இப்போ உட்காந்து பேசேன் பஞ்சாயத்து அது பிள்ளையை தூக்கிக்க பால் கொடுக்கணும் மதர் ஃபீட் பண்ணணும்ல பிள்ளையும் தூக்கி இப்போ உட்காந்து பஞ்சாயத்து பேசி கண்ணை தெரியாது அம்மாவை அம்மா கொண்டியாரா யார் யாரையோ கூட்டி வந்து வச்சுக்க நான் என்ன செய்யுது நான் தான் சொல்கிறேன் இந்த இங்கே நடக்கிற யதார்த்தத்தை நான் சொன்னேன் எனக்கு என்ன மாதம் நான் என்ன ஃபேவரேஷன் பேச போகிறேன் இல்லை அவர் கொடுத்து வாழ்கிற இடத்துல நான் உட்காந்துருக்கேனா அப்படிலாம் ஒன்றும் இல்லையே இறைவன் நல்லா வச்சுருக்கிறாங்க எனக்கு இதுவே போதும் என்ன நேசிக்கிற இவ்வளோ உண்மையானவர்களுக்கு என்ன நேசிக்கிறவங்க இருக்கிறாங்க நான் உண்மை பேசுகிறேன்னா போய் பேசுகிறேன்னா அவங்களுக்கு தெரியும் நான் ஒன்று ஃபேவரேஷன் பேசுங்கிற அவசியமும் கிடையாது அது எனக்கு வேலையும் கிடையாது எனக்கு நல்ல ப்ரொஃபஷன் இருக்கு நல்ல வருமானம் இருக்கு நல்ல செட்டில் ஆயிருக்கேன் ஆனா இவங்க என்ன சொல்றாங்க ஃபேவரீஸ் இது என்ன பச்ச இதெல்லாம் அது கேலியும் சார் சரி இப்போ இது நீங்க நியாயமான விஷயம் தான் பேசுறீங்க உனக்கு கூட்டியோ இறக்கியோ ஆனா சில பேர் வந்து இப்போ சமீப காலமே வந்து தமிழ்வேந்தன் சார் அவர்களா அவர் வந்து ஒரு பக்கம் மட்டும் பேசுறாரு ஜாய் கிசல்டாவுக்கு ஜாய் கிசல் ஃபேவரட்டாவே பேசுறாரு அப்படி சில கருத்துலாம் முன் இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க ஜாய் கிருஷ்ண மாधवட்டீக்கு ஃபேவரை பேசுறாங்கனு சொல்லிப்பாங்க தவறா சொல்றீங்க நீங்க நான் அப்பே தான் சொல்றேன் நான் மாதமெட்டிக்லாம் பேவரிசும் பேசலை இதுதான் ஜெயிக்கு இதுதான் நடக்கும் தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன் இதுதான் நடக்க போகுது இப்போ சிவில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வருவாங்க தம்பி அது ஜெயிக்காது ஆனால் நான் ஃபைல் பண்ணி விடலாம் நம்பர் பண்ணி விடலாம் காசை வாங்கிட்டு துட்டை வாங்கிட்டு நம்பர் பண்ணி விட்றலாம் அது நம்பர் ஆகி சுற்றி வந்து ஆப்போசிட் சைடுக்கு நோட்டீஸ் சர்வாகிறது ரெண்டு மாதம் ஆகிடும் நோட்டீஸ் சர்வாகும் மறுபடியும் அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுவாங்க மறுபடியும் நான் ஒரு ப்ரூஃப் போடுவேன் இப்படியா போய் ஜட்மெண்ட் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் வச்சுக்குவோம் ரெண்டு வருஷம் வரைக்கும் நான் அந்த காசை வாங்கி வச்சு நான் செலவு பண்ணலாம் வாய்தா வாய்தா காசு வாங்கலாம் பட் ரெண்டு வருஷம் நீ என் கூட அலைஞ்சிருப்பேன் ரெண்டாவது வருஷம் இறுதியில் நீ உன் கேஸ் ஓத்து போய்டும் நான் அதை நாளே சொல்லிவிடுவேன் இந்த கேஸ் ஓத்து போய்டும் ஜெயிக்காது நானும் வந்து அசிங்கப்பட முடியாது நீ எடுத்துகிட்டு போய் பார்த்துக்க வேறு இடத்துல எனக்கு இந்த கேஸ் தேவையில்லை சிம்பிளாக சொல்லுவேன் ஒரு பெயில் எடுக்க வர்றாங்கண்ணா நீ வந்து என்ன செய்வ உங்கள் உங்கள் பையன் உள்ளே இருக்கான் இல்லை உங்கள் தம்பி உள்ளே இருக்கானா சார் என் தம்பி பாவன் சார் அவன் இப்போ பீஸா பர்கர் தான் சாப்பிடுவான் அவனை எப்படியாவது சீக்கிரம் எடுங்க சீக்கிரம்லாம் முடியாது நாற்பது நாளாக அதுக்கு இஷ்டம்னா நம்மளோட ஆகுங்க இல்லை சீக்கிரம் எடுக்கிறேன்னு யார் சொல்கிறாங்களோ அங்கே போயிடுது ஏன்னா அதுதான் சரி தேவை இல்லாமல் நீ கொடுத்தேன் எனக்கு ஃபோன் அடிச்சு நடக்க வேண்டிய நானும் ஒன்று பதில் சொல்லிட்டு வேண்டிய வேண்டியில்லை ஜாய்க்கு ரிசல்ட்டாக மாதம் மட்டும் விஷயத்தில் இதுதான் நடக்கும் ரிசல்ட்டுன்னு சொன்னேன் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ண முடியாது ஏன் மேலே எழுதப்பு இதுதான் நடக்கும் இதுதான் நடக்கும் இதுதான் நடக்கும் இதுதான் நடக்கும் முடிஞ்சு போச்சு நான் ஆரம்பத்திலே விஜயலட்சுமி ஆண்டர்லேயும் இதுதான் சொன்னேன் இதுதான் நடக்கும் இதுதான் நடக்கும் இதான் நடக்கும் அன்றைய அவ்வளவுதான் அன்றைய கணித்தார் தான் அன்றை கணிக்கிறது தம்பி பார்க்குற அதுதானே நம்மள குழப்பத்துக்கு நான் என்ன சொல்கிறேன் ஜாயி கிருசில்லாவோட இப்போ உள்ள ஃபோட்டோஸை விட்டுருங்க பழைய எல்லாம் இருக்குது இமேஜஸ் இருக்குது எடுத்து பாருங்க ஒரு கதாநாயகி லுக்கில் வாழ்ந்துருக்காங்க அவங்க ஆமாம் அப்போ அது எல்லாமே போயிட்டு இருப்பேன் டோட்டலாக போயிட்டு டோட்டலாக போயிட்டு அவங்க பேச ஆரம்பிக்கிறதெல்லாம் கண்ணெல்லாம் டெர்ஃபிக் ஒரு முகத்தில் அந்த பொழிவுனு சொல்லுவாங்களே தேஜஸ் ஆமாம் தேசா சுமரியர் ஏ அவர் பாடகர்ரா தேஜஸ் அது போயிடும் அந்த ஜாக்கிரிசல்டா அவங்களுக்கு ஆதரவாக பேசுகிற பெண்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன இல்லை திறமை இல்லையா அழகு இல்லையா இதே திருப்பி திருப்பி பேசுகிறாங்க இவங்க மனசுக்குள்ளே போய் ஆழமாக யாரையா நம்ப வச்சிருக்கு இவங்க அழகாக இருக்காங்க அழகாக இருந்தாக்க காசு கொடுப்பாங்களா எல்லாரும் அப்போ என்ன அர்த்தம் அவங்க ஃபேவரேஷன் பேசுகிறவங்க தான் தப்பாக பேசுகிறாங்க அப்படி சொல்லவே கூடாது ஜாய்க்கிருசல்ட் அவள் அழகாக இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்னு கேட்குறேன் அழகாக இருக்காங்க அவங்கக்கிட்ட வாழ்க்கை இல்லையா எதிர்காலம் இல்லையானா என்ன அர்த்தம் உன் திறமையை வச்சு எதிர்காலத்தை தீர்மானிங்க உங்க அழகை இல்லை ஓகே ஒரு ஆக்சிடென்ட் ஆகி எல்லாம் செது எதிர் போய்டும் தேர் ஏறி கொஞ்சம் தான் முடிஞ்சிருக்குன்னா அப்புறம் திறமை என்கிறது உங்களோட சிந்தனைலேயும் நாக்களையும் தானே உன் டேலண்ட் இருக்குது செய்கிற அழகுங்கிறது அவங்க அப்படி தான் பேசுகிறாங்க இதில் நான் ஒரு சார்பாக பேசிட்டேன் ஒரு சார்பாக பேச ஸ்டில் ஐ எம் ஸ்டாண்டர் மாதம்பட்டி நான் மாதம்பட்டிக்கு ஆதரவாக பேசுகிறேன் அப்படின்னா நியாயத்தின் பக்கம் பேசுகிறேன் அதுதான் ஜெயிக்க போகுது மாதம்பட்டி தர்மம் செஞ்சாரா நியாயம் செஞ்சாரா பாவம் செஞ்சாரான்னு அவருக்கு தீர்மானிக்கிறது பிரபஞ்சம் இருக்குல்ல இந்த இயற்கை விதை எதையை விதைக்கிறாயோ அதுவே அறுவடை செய்வாய் முற்பகன் செய்யன் பிற்பகன் தானா விளையும் என்றும் தப்பிற தர வாரா நல்லது கிட்டதில் அடுத்த உனக்கு தரமாட்டான் உனக்கு இந்த இயற்கை கொடுக்கும் நீ பண்ற வேலை கொடுக்கும் அதுக்கு அவர் பார்த்துக்கிட்டாது அவரோட பிரச்சனை அவர் பார்த்துட்டோம் பட் ஓ வாழ்க்கையை கெடுத்துக்காதான்னு சொன்னேன் ஓ வாழ்க்கையை நீ கெடுத்துக்காதா உன் லைஃப் பாரு கேரியர் பாரு அல்ல நிறைய பேர் இப்ப ஆரம்பத்தில் முட்டு முட்டுமரம் தூக்கிட்டு வந்து விட்டம் கட்டினவங்கல்லாம் கட்டி மரத்தை விட்டு நான் அதான் சொல்றேன் நான் இன்னைக்கு வரைக்கும் நிக்கிறேன் நான் ஓடியெல்லாம் முடியலை கண்டா வர சொல்லுங்க இங்கே நான் ஓடியெல்லாம் முடியலை இன்னும் நூறு பேட்டி நீ வந்து எடுத்தாலும் இதுதான் பேசுவேன் எல்லாம் பேச மாட்டேன் காரணம் ஜாயிகிருஷ்ண ஆதரவாக பேசினேன் டாக்டர் அவங்க என் பேரே பயன்படுத்துறாங்க நான் அவங்க பேரை பயன்படுத்தலை சரியா அதுக்கப்புறம் ஒரு யார் மா அது வந்து மாடலிங் பண்ணுறவங்களா அவங்க பார்த்தா ஆன்லைனில் புடவை வைக்கிறாங்க அவங்க என் பேரை போட்டு கையெல்லாம் தட்டி என் ஃபோட்டோஸ் எல்லாம் ஏற்றி விட்டு பேசினாங்க ரைட் பொது விஷயம்னு பேச வந்துட்டோம் கண்ணாடி வீட்டிலேருந்து கல்லெறிகிறோம் இருக்க தான் செய்யுது அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் வைக்கப்படுறாலும் இல்லை ஆள் இல்லை ரைட்டா நான் பேசின கருத்து தான் எனக்கு தேவை நான் அதில் ஸ்டடி ஸ்டடியாக இருக்கேன் அடுத்தது மாதம்பட்டி ஒன்றுமே பண்ணிட முடியாதுங்கிறார் அந்த வக்கீல் தமிழ் வந்த அந்த டாக்டர் மேடம் ரொம்ப நீட்டாக பேசியிருந்தாங்க பட் பரவாயில்லை நான் அதை பற்றி நான் பே அவங்க பேரை கூட நான் பயன்படுத்தலை என்னோடய வயசில் மூத்தவங்க தான் ரைட்டா நான் இன்றைக்கி அதே தான் பேசுகிறேன் மாற்றி பேசுகிறேன் ஆனால் அவங்கெல்லாம் பற்றி பேசுகிறாங்க ஏன் பற்றி பேசுகிறீங்க உண்மை இல்லை ஆ அங்கே வா வழிக்கு நான் பற்றி பேசலையே மாதம் பட்டிக்கிட்டு பணம் வேண்டாம் பணம் யாராவது பேசினா செருப்பால் அடிப்பேன்னு சொன்னாங்க ஜாக்கெட் சில்ட்டா இதுக்கு ஆறு லட்ச ரூபா பணம் கேட்டு வந்தீங்க கிடையா செலவுக்கு நீங்கள் சொன்னி ஒரு நாலு இட்லி போதா சாப்பிட்றதுக்கு ஆனால் அவன் கேட்டு லட்ச கணக்கில் ஆறு லட்சம் செலவு பண்ணுறதுக்கு ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ணும் அதெல்லாம் எங்கே இருக்குது யாராவது ஓசில கூட்டு போனால் போகலாம் ஆறு லட்ச ரூபா மாதம் வேணும் அவ்வளோ காஸ்ட்லியான பிள்ளையா அப்போ தூச்சுருக்குறீங்க நீங்க இல்லை எப்படி புரியலையே பச்சை பிள்ளை கொஞ்சோண்டு பால் குடிக்குமா அது இப்போ இட்லி தீங்கு சரலாக்கு தீங்குற வயசு கூட கிடையாது பச்சை குழந்தைங்க எது செர்லாக்கு இப்போ பால் குடிக்கும் மதர் ஃபீட் குடிக்கும் அப்படி இல்லைன்னா பாட்டிலில் போட்டு கொஞ்சமாக பால் கொடுக்கலாம் என்ன மற்றவங்களாம் புள்ள இந்த பரிதாபங்களை சொல்லுவார்ல கோபி நாங்கள்லாம் புள்ளையே பெக்கலை குப்பை தொட்டிலேருந்து எடுத்தால் அந்த வளர்த்தோம் நாலு புள்ள பெற்றிருக்கேன் இடுப்பில் ஏறி உட்காந்துப்பேன் இந்த குக்கம் கூட இந்த பக்கம் பிள்ளை எதுக்கிட்டு போவேன்னு சொல்லுவில்ல நல்லா எடுத்தேன் உண்மையாக ஒரு குடும்பத்தில் நடக்கிற அக்கா போகிற அவ்வளோ அழகாக கோபி சுதாகர் பேர் சமீப காலத்தில் ஒரு வியந்து பார்க்குற கலைஞர்கள் அவர் ஒருத்தவங்க அது நாங்களாம் புள்ளையே பக்கலை இல்லை குப்பை தொட்டில் எடுத்து வளர்த்தோம் எல்லார் வீட்லேயும் புள்ள பற்றிருக்கோம் வளர்த்துருக்கோம் பார்த்துருக்குறோம் குழந்தைங்களை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு தெரியும் ஏன்னா ஒரு அஞ்சு வயசு வரைக்கும்லாம் ஒரு குழந்தைக்கு மாதம் ஒரு ஆயரருவா போதுங்க மாதமே ஆயரருவா போதும் என்னோட என்னுடைய வளர்ப்புக்கு சொல்கிறேன் ஆறரை லட்ச ரூபா வளர்க்குறதுனா அது ரொம்ப காஸ்ட்டே இருக்குது காலை டிஃபன் சிங்கப்பூர்லேயும் மத்தியான டிஃபன் மலேசியாவிலேயும் நைட்டு டின்னர் அமெரிக்காலையும் சாப்பிட்ற பிள்ளைக்கு தான் ஆறரை லட்சம் தேவைப்படும் இதுக்கு எதுக்கு ஆறரை லட்சம் காசு வேறேன்னு சொல்லிட்டு ஏன் அப்புறம் போய் அங்கே தான் நிற்கிறீங்க அந்த இடத்துல அந்த அந்த புள்ளியில் தான் நான் அது ஆரம்பத்துலேயே சொன்னேன் தம்பி உங்கள் டிவியில் சொல்லியிருக்கேன் தம்பி என்ன சொன்னேன்னா இதை இப்படி அணுகக்கூடாதுமா நாசுக்காக ஹேண்டில் பண்ணணும் ஒருத்தர் வந்து தலைக்கு மேலே வெள்ளம் எகிரிட்டுனா அவன் தலை போனானே சாம் போனான்னு அது பல புரிய அந்த பழமொழி புரியுமா டூ கேக்கெட்ஸு வெள்ளம் இது வரைக்கும் வருது அப்போ என் உயிரை காவந்து பண்ணிக்கிட்டு இருக்கலாம் இது வரைக்கும் வருது மூச்சு காற்றுக்காக வருது இங்கே தாண்டிட்டு வெல்லம் வெள்ளம் மீன்ஸ் வாடு ஆற்று வெள்ளம் தண்ணி இதுக்கு மாதிரி நான் யாரை கா எங்கே காவந்து பண்ணுறது அதை முடிஞ்சு போச்சேன் கதை அதுதான் தலைக்கு மேல் வெள்ளம் போகிறது சாம்ப போனான்னு அடி தாங்க போகுது உங்கள் தலைக்கு மேலே பயப்படாதீங்க சரி எப்படி இருந்தாலும் அது அரடி போனான ஒரு அடி போனா பத்தடி போனான் அதேதான் இந்த கதையினையும் தலைக்கு மேல வெள்ளம் ஏறிட்டு மாதம்பட்டிக்கு இரும்பா அவர் எதுக்காக வேண்டி உங்கள்ட்ட சமரசம் ஆக போறாரு ஒருபோது சமரசம் ஆக மாட்டாருமா இதெல்லாம் பார்க்கும் போது தான் இதுல வந்து நான் பாதிக்கப்பட்டுட்டேன் நான் பாதிக்கப்பட்டு மூச்சுக்கு முன்னூறு வாட்டி அரைகோவல் விடும் ஜாய்கி சில ஆர்மிகளே அங்க பாதிக்கப்பட்டது சுருதினு ஒரு பொண்ணு அதுதான் மேடையில் உட்கார வச்சு அக்கனி சாட்சியா தாலி கட்டியிருக்கான் இவங்களை மாறி பேட்டி கொடுக்கறதுல ஒரு கேள்வி கொடுக்க மாட்டாங்க இந்த மேட்டர் ஆரம்பிச்சதுலேருந்து சொல்லிட்டேங்க சுருதி வீடியோ உள்ள நான் முரண்பட்டு பேசியிருக்கேன்னு சொல்ல சொல்லுங்க சொல்றவங்களுக்கு ஒரு லட்ச ரூபா அவார்டு கொடுப்போம் ஒன் லேக் நான் அவார்டு தர்றேன் நான் முரண்பட்டு இருக்கேன் இந்த பேசுகிறேன்னு இந்த வார்த்தை இதுலேருந்து ஏதாவது முரண்பட்டுருக்கேன்னு எனக்கு ஒரு வீடியோ கிளிப்பிங் அனுப்பிட்டு நம்பர் அனுப்பி ஒரு லட்ச ரூபா பண்ணிவிடுறேன் நான் முரண்படவே இல்லை எவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன் உண்மையா அனுப்பிடுறேன் முரண்பட்டு இருக்குன்னா சுருதி வாயை திறக்க மாட்டார் ஆரம்பத்தில் இப்பயும் சொல்றேன் அதே வார்த்தை உடப்போ புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க இருக்கு இந்த பொம்பளை தான் தப்பு அந்த பையன் எல்லாம் போவான் உங்க அப்பா இரு எதிர்காலம் பாதிக்கும் என்ன லவ் பண்ணி ஒரு மண்ணாங்கட்டி லவ் அப்ப தெரிஞ்சு போய் பேர் பேருக்கு லவ்வே கிடையாது இது பேர் அயோக்கியத்தனம் இதை சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிட்டு இந்த ஆதாரங்கள்லாம் எடுத்துகிட்டு வர்றாங்கல்ல இதெல்லாம் பிளாக் மெயிலிசம் இட்ஸ் நாட் எவிடன்ஸ் எவிடென்ஸுங்கிறது தானாக உருவாக வேண்டும் சாட்சிய சட்டம் அதான் சொல்லுது ஒருத்தர் டியூன் பண்ணி சாட்சி சொல்ல வைக்க கூடாது கோர்ட்ல கொலைகேசு விட்னஸ் பார்க்குறாங்கல்ல அவளை சொல்லி கொடுத்தாலும் நீ கோர்ட்டில் ஏற்றக்கூடாது அவங்க நேராக வரேன்னா இவங்க வெட்டினாரு ஒரு வெட்டினாரு வெட்டினாரு சொல்லிட்டு போயிட்டு இருக்கணும் இல்லைங்க எனக்கு தெரியாதுங்க வழக்கை பற்றினா ஒரு வார்த்தை கூட ஜட்ஜி சொல்ல மாட்டாங்க சாட்சி வழக்கு விஷயமாக எதுவும் தெரியாமல் பிறர் சாட்சியம் அளிக்கிறார் ஹோஸ்டேல் நீங்கள் இறங்கிக்கலாம் கைது போட்டு போங்க அவ்வளோதான் ஒரு பத்து செகண்ட் தான் தம்பி ஒரு மடர் கேஸில் விட்னஸ் சொல்றதுக்கு ஆஸ்திரேலியா நான் அதுக்கே விளக்கம் சொல்றேன் அப்போ நீங்க சாட்சியத்தை சேகரித்து சொல்லக்கூடாது ஒருத்தவங்க டிங்கரிங் பண்ணி மெனக்கெட்டு ஒருத்தனை வரவழைக்கிற தில் கிளின்டன் தான் பிடிச்சி கொடுத்தாங்க வெள்ளைக்கிழமை செட்டியோட அப்புறம் வந்து அவருடைய செமனோட பிடிச்சி கொடுத்தாங்க ட்ரம்ப் அதே பாலியல் குற்றச்சாட்டு உலகம் பூரா பெண்கள் எடுக்கும் ஆயுதம் பாலியல் குற்றச்சாட்டு தான் நம்ம ஐயா நித்தி வெள்ளை கிளைச்சட்டி பூ டான்ஸாக நார் கவலைப்பட்டாரா கவலைப்பட்டாரா அவரு ம் கவலைப்படலை அவரோட டிவோட்டியெல்லாம் அவரை விட்டுட்டு போயிட்டாங்களா டிவோட்டி டிவோட்டி பத்து பக்தர்கள் போயிட்டாங்களா இல்லை போக மாட்டாங்க அங்கே நேசித்து போனது வந்து நித்யானந்த சுவாமியோட பர்சனலாக எப்படி இருக்கார் அதெல்லாம் தேவையில் அது நான் பேசுகிற கருத்து புரிஞ்சா பிடிச்சா பாருங்கள் என்னோடய பர்சனலாம் பார்க்கறது உங்கள் வேலையும் கிடையாது அது அவசியமும் கிடையாது அதை ஃபுட்பால் பிளேயர் ரொனால்டோ சொன்னார் அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு பாலியல் பிரச்சனை ரொனால்டோவுக்கு ரொனால்டோன்னா அது ஒரு லத்தின் வார்த்தை தமிழில் சர்வ வல்லமை பொருந்தியன்னு அர்த்தம் அப்போ கேட்டாங்க பத்திரிக்கையாளர் வந்து நீங்களும் இருக்கீங்களே மைக்கை ஓட்டு காதில் எடுக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு ஒரு பர்சன் என்னை எப்படி தெரியும் உனக்குன்னு கேட்டார் ஃபுட்பால் தான் தெரியுமா மேட்சில் என்னோடய பர்ஃபார்மன்ஸ் பார் பர்சனலாக பார்க்காதார் போயிட்டே இருந்தார் அவ்வளோதான் நித்யானந்தம் அதை தான் சொன்னார் என்னை நேசிப்பவர்களை நேசிப்பதற்கே நேரம் போதவில்லை என்னை வெறுப்பவர்களை பற்றி யோசிக்க நேரமும் இல்லை விருப்பமும் இல்லைன்னார்

அஞ்சா குடிக்கிறான் ஆடுறான் பாடுறாங்கிற அவரோட டிவோட்டியெல்லாம் அவர் விட்டு போயிட்டாங்களான்னு கேட்டேன் இல்லைங்களே போகல ஒரு மந்திரி அவர் பேர் வேண்டாம் ஏன்னா அவர் வந்து வழக்கு போட்டிருக்கார் ஒரு கோடி ரூபா நஷ்டேடு கேட்டு என்னோட பேரை கெடுத்துட்டாங்கன்னு முன்னாள் மந்திரி சபாநாயகராக இருந்திருக்கிறார் ஒரு பெரிய கொங்கு மண்டலத்தில் வெயிட்டான ஆள் அவரோட மகன் பேர் ஒரு பாலியல் செக்ஸுவல் சேண்டலில் அடிபட்டு பொள்ளாச்சு பாலியல் சம்பவத்தில் அவர் அவர் பே அவர் ஃபுல்லாக கார்னர் பண்ணிட்டாங்க ஆனால் அந்த எலெக்ஷனில் பெருவார் என வாக்கு வித்தியாசத்தில் ஜெயித்தார் நான் அப்போ தான் ஒரு முடிவு எடுத்தேன் நான் என்ன ஒரு விஷயத்தை பார்த்துட்டு பேசுகிற தற்கொலை கிடையாது நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பொது வாழ்க்கையை பாதிக்கிறது இல்லை எந்த முதலமைச்சர் எந்த சிஎமுக்கு வந்து பாலியல் வழக்கு இல்லை பாலியல் பஞ்சாயத்தில் இல்லை சொல்லுங்கள் சொல்லுங்கள் நீங்களே சொல்லுங்களேன் எல்லாருக்கும் இருக்குது எந்த மந்திரிக்கு இல்லை எந்த எம்எல்ஏக்கு இல்லை எந்த எம்பிக்கு இல்லை எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்குது அதெல்லாம் பொது வாழ்க்கையை பாதிக்காது நீங்கள் குறை சொல்லிக்கிட்டே ஒரு உரமாக வேண்டியது தான் இப்போ நம்ம அண்ணன் மேலே ஒரு அக்கா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க செல்வ அன்பன்னா போதும் நான் சில பேர் ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுகிறது ஏன்னா அவங்க சேர்த்து திட்டுறது நம்மளே சேர்த்து திட்டினா என்ன பண்ண முடியும்னு ஆனால் அதுக்கு தான் முப்பத்தாறு லட்சம் வாக்கு வாங்கினார் அந்த கட்சி இல்லை என்ன நாம் தமிழர் சீமான அண்ணன் தான் சொல்கிறேன் முப்பத்தாறு லட்சம் வாங்க எட்டு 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 வருஷம் ஆகி அந்த மாநில கட்சி அங்கீகரிக்காது அங்கீகாரம் ஆகுது அவர் மேலே வண்ட வண்டியாக அவங்க பாலியல் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க வண்ட வண்டியை திட்டுறாங்க சமாளிக்க முடியாத அளவுக்கு அவங்க பண்ணாங்க அவர் என்ன விழுந்துட்டாரான்னு கேட்டேன் இல்லைங்களே இல்லை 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 அதுதான் நான் கவனிச்ச ஒரு விஷயம் இந்த விஷயங்கள் இதை பாதிக்கிறது இல்லை இப்போ கேட்ட கேள்விக்கு பதில் வந்துடுறேன் ஒரு பேச்சாளன் என்பவன் எங்கே விட்டாலும் அவங்க திருப்பி ஆரம்பிக்க தெரிய வேண்டும் ஆரம்பிக்கிறார் எப்படி சுருதி வரமாட்டாங்கன்னு சொன்னீங்கிறது கேள்வி அதுக்கு எவ்வளோ நேரம் அதுக்கு அதுக்கு எவ்வளோ நேரம் வரப்பு போட்டிருக்கேன் தெரியாது இல்லை நீங்கள் தப்புச்செல்லாம் ஓடிட முடியாது வரப்பு போட்டாச்சு நடுவில் விவசாயம் பொண்ண வச்சு பொண்டாட்டிட்டு போய் புருஷன் என்ன சொல்லுவான்னா இங்கே பாரு போனது வந்ததெல்லாம் உண்மைதான் அவ சொல்றதுல எதுவும் இல்லை உண்மை ஆனால் இப்போ நீனும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா நான் வேறு வழியும் இருக்காது நான் ஒன்றை விட்டால் அவள்கிட்ட பர்மனண்டாக போயிட வேண்டியது தான் வேறு என்ன பண்ணுறது ஆனால் ஜெயிலுக்கு போக வேண்டிய விஷயங்கள் வந்திருக்கும் அதெல்லாம் ஒன்றும் வராது ஜாய்க்கு சுருதி கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜெயிலுக்கு போகணும் சுருதி போய் இப்போ போலீஸ் கம்ப்ளைண்ட் அடிக்கிறாங்கன்னா மேலே அடிக்கலாமே அவங்க ஜாகிருஷ்லா மேலே கொடுக்கலாங்க மாதம்பட்டி மேலே கொடுக்க வேண்டியது தானே கேச என் தலைங்கிழை குலாப் சாங்க இப்படி ஒரு திருப்பி திருப்பி விடுறது எப்படி தென்னைமரத்தில் ஒரு குத்து பனைமரத்தில் குத்து மாதிரி ஒரு திருப்ப திருப்ப டர்ன் அப் ஆகிடும் அப்படியே அது பேர் தான் பூமரங்குன்னு சொல்லுவாங்க வழக்கு விசாரணை அப்படியே நீங்கள் எப்படி சொல்கிறது உங்களுக்கு விசாரணை விசாரணையெல்லாம் யாருக்கும் புரியறதுல படத்தில் உள்ளதுக்கும் போய் நிஜம் வந்து அப்படியே கேஸ் வந்து டேக் ஆஃப் ஆகிட்டே இருக்கும் நம்ம சைடு அப்படியே ஃபேவரிட் ஜட்ஜு வந்து நல்லா கேட்குறாரு நமக்கு வண்டி தான் ஆர்டர் போடுறாருன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க அப்படியே டேக்கனாக திரும்பும் ரோலாக ஆரம்பிக்கும் நம்ம ஆதாரங்கள் பூரா நமக்கு எதிராகவே திரும்பும் வழக்கு நடத்துறதுலாம் ஈஸியான விஷயம்லாம் கிடையாது அப்படியே திரும்ப ஆரம்பிச்சிடும் இந்த இது பார்த்துருக்கீங்கன்னா டாக்டர் வைத்தியம் பண்ணுவாங்களே பல்ஸ் முன்னேற்றம் இருக்குங்க முன்னே விட இப்போ இருக்காரு ரெண்டு இட்லி சாப்பிட்றாரு மூணு இட்டு சாப்பிட்றாரு நல்லா டெவலப் பண்ணி ஒரு வாரத்தில் டிஸ்சார்ஜ் ஆகிடலாங்கிறப்ப செத்து போய்டுவாங்க குலாப் ஆகும் எல்லாமே அது மருத்துவலேயும் அந்த விளக்கம் கிடையாது சட்டவியல்லையும் அதுக்கு விளக்கம் கிடையாது எப்படி தோத்துச்சுன்னா அப்படின்னாட்டி சொல்லுவாங்க நீ இப்போ அமைதியாக இருந்தீங்கன்னா நம்ம அமைதியாக வாழ்ந்துடலாம் நீ அமைதியாக இருந்தீன்னா நம்ம அமைதியாக வாழ்ந்துடலாம் நீ இப்போ ஏதாவது தகராறு பண்ணினா டோட்டலாக ரெண்டு பேர் வேண்டாம் நான் எக்ஸிட் ஆகிடுவேன் ரெண்டு பேர் நீனும் வேண்டாம் அவ்வளோ வேண்டாம் நான் எக்ஸிட்டு இருக்கிறது ப்ராப்பர்ட்டி உன் பேரில் இருக்குது நீ வச்சுக்க என் பேரில் இருக்குது நான் வச்சுக்கிறேன் எக்ஸிட் ஆகிடுவோம் ஆனால் பாதிப்பு குழந்தைகளுக்கு தான் குழந்தைகளுக்கு தான் இப்போ விக்டீம் குழந்தைகள் தான் எல்லாம் ஜாய்கிருசல்ட குழந்தைங்கன்னு சொல்கிறேன் இதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன் ஆரம்பத்திலே தெல்ல தெளிவாக இது புரியும்படி சொன்னேன் மூணு வாட்டி கற்களை போடணுன்னு சொல்கிறீங்களம்மா அதுவே அஃபண்ட்ஸ் முதல்ல அதுக்கு ஒரு அஃபேராக போடணும் அவங்க மேலே ரைட்டா நாலாவது வாட்டி எப்படிமா ஏழு எட்டு மாதம் வரையும் அந்த சைக்கோட்டை புள்ள வாங்கினா சைக்கோட் நீங்கள் தான் சொல்கிறீங்க நான் சொல்லல நான் பார்த்ததும் கிடையாது உட்காந்து இப்போ வீடியோ ரெண்டு வீடியோ வெளியிட்டாங்களா அப்புறம் தான் நான் உங்கள் சேனலில் சொன்னேன் இந்த வடிவில் சொல்லவும் இன்னும் வெளியிடுங்க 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 இன்னும் வெளியிடுங்க வெளியிடுங்க நமக்கு என்ன பார்த்து போவோம் தம்பி தம்பி ஆர்வமாக இருக்கார் ஜாய் ரெண்டு வீடியோ போட்டுவிட்டோமா தம்பிக்கு ஜாலியாக உட்காந்து பா என்ன இருக்குது இப்போ வெளியிட்டா வெளியிட்டு போட்டோம் நித்தியானந்த சுவாமிகளோட வீடியோ வந்தது தம்பி அதுக்கு பார்த்தா கைலாஷாக வாங்கினார் நான் பார்த்துக்க மீனாட்சி மீனாட்சின்னு திருவண்ணாமலை உண்டைக்கட்டி பையாளா என்ன அடித்து அடித்து டிவியாக வாங்க வச்சுட்டு கேங்கிறாப்புல வாசரவே இல்லைங்க நான் அந்த தலைவர்களுடைய நகர்வுகளை பார்த்துருக்கேன் இந்த நகர்வுகள் தம்பி அடுத்த நாள் காலையில் எலெக்ஷன் எந்த மினிஸ்டரு எம்எல்ஏலாம் எல்லாம் முத நாள் நைட் அவரோட பாலியல் வீடியோ எடுத்து வெளியிட்றாங்க தம்பி எலெக்ஷன் காம்பைனிங் போன இடத்துல பண்ணுறாரு இது மாதிரின்னு முழு வீடியோ வெளியிட்டாங்க அந்த தொகுதியில் பெறுவார் வாக்கு வாக்குறுதி ஜெயிச்சார் இதெல்லாம் அதை பாதிக்கிறது இல்லை ஓகே சார் இப்போ இந்த இடத்துல ஜாயின் கிசஸ் ஒரு வார்த்தை என்னென்னா அவர் தலைமறைவாக ஆகிட்டாரு வெளியே வரதில்லைன்றாங்க அது உண்மைகளாக இன்னொன்று இந்த கேஸ் எப்போ முடிவுக்கு வரும் சார் முடிவுகருவது என்ன எப்போதும் முடிவுக்குற வேண்டும் என்றால் மாதம் பெட்டி அவர்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்தாமல் இருக்க மாட்டாங்க சும்மா நம்மள்ட்ட சொல்வாங்க நடவடிக்கை எடுப்பார் அதை பற்றி மாதம் இன்னொரு வேலை பார்த்தாரு அதையும் சொல்ல மறந்து பாருங்கள்ட்ட சொல்லுங்க சொல்லு அவர் ஹைகோர்ட்டு போயே இருக்கக்கூடாது வாண்டடாக வண்டியில் ஏறினது அது வாண்டடாக வண்டியில் ஏறினது பிரச்சனை உங்களுக்கு மகளிர் ஆணையத்தில் போயிட்டுருக்கு அதுக்கு வேணால் ஒரு ஸ்டே கிட்ட கூட ஹைகோர்ட்டு போகலாம் ஒரு இன்ட்ரீம் ஸ்டே ஒன்று கொடுங்க எனக்கு இது மாதிரி ப்ராப்ளம் இருக்குது இதெல்லாம் கொஞ்சம் அது கூட ஸ்டே ஆகல ஆகுது ஆகாமல் போகுது ஹைகோர்ட்டை போய் தேவையில்லாமல் ஏறிட்டார் வண்டியில் அங்கே போகக்கூடாது ஏன்னா அது அங்கே உங்களை அங்கே வழக்கே உங்களுக்கு கிடையாது அங்கே நீங்களாக போய் போய் அது தேவையில்லாத விஷயங்களை உருவாக ஆரம்பிச்சிட்டு இப்போ இருபத்தாறு கோடி ரூபா நெசடி கேட்டிருந்தார் என்னோட பேர் அம்மா பதிச்சுட்டு அப்படின்னு சொல்லி அதுவும் அந்த வழக்கு யார்கிட்ட போயிருக்கு தெரியுமா நீதி நீதியரசர் என் செந்தில்குமார் ஐயாட்ட போயிருக்கு அவர் தான் விஜய போட்டு பிறந்தது அவர்கிட்ட போய் ஏறுதுன்னா அவர் இப்போ என்ன சொன்னால் இருபத்தாறு கோடி ரூபா எப்படி ஒரு நட்டம் ஏற்பட்டுச்சு அதெல்லாம் தெரியப்படுத்துங்க அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க அவர் சைடு அவர் பார்த்தீங்கன்னா சீனியர் அட்வொகேட்டு மோஸ்ட் சீனியர் அட்வொகேட்டு இவங்களுக்கும் மோஸ்ட் சீனியர் அட்வொகேட்டு அப்பயர் அவர்றாங்க இப்போ இதெல்லாம் என்ன ஃபீஸு இதெல்லாம் எங்கே போய் செலவு இதெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல ஒரு விஷயத்தில் முடிகிறது விஷயம் கிடையாதுல்ல அப்போ இந்த வழக்கு முடியணுன்னா இவங்க தான் முடிச்சுக்கணும் ஆக்சுவலாக இவங்க தங்களை ரொம்ப பெரிய ஆளாக ப்ரொமோட் பண்ணிட்டாங்க யூடியூப் சேனல் உட்பட அந்தளவுக்குலாம் அதில் ஒன்றுமே இல்லை அவங்க ரெண்டு பேர் புருஷன் முன்னாடியே இருந்தாங்களா இல்லை இல்லையா அது அவங்க பார்த்துக்க தானே கேமரா முடி வந்தது தான் இப்போ விஷயம் ஆயிப்போச்சு சில்ட்டா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேமரா முடிவு போனது ஜாக்கிரசிலிட்டா கமிஷனர் ஆஃபீஸில் புகார் கொடுத்தாங்க அப்போ மேட்டரில் ஜாயா எனக்கு யாருன்னே தெரியாது ஆக்சுவலாக அது பாதி சேனலில் டெலிகாஸ்டே ஆகலை அங்கே நிறைய மைக்கு வைப்பாங்க அது எல்லா சேனல்லலாம் வராது அந்தந்த சேனல் எடிட்டிருக்கு இந்த நியூஸ் ஓகே நம்ம சேனலுக்கு இல்லை அதுக்கு பிப்ரவராக பாரு நான் என்ன ஒரு செய்திகாரனாகவே மாற்றிட்டீங்க முன்னாடி அந்த நியூஸ் போட்டிருந்தாங்க இல்லை பின்னாடி போட போகிறாங்க இல்லை அதை பற்றி பேக்கேஜ் எதுவும் எடுப்பாங்க ஒரு பத்து நிமிஷம் அப்போ இது தேவைப்பட்டால் இதை பயன்படுத்திப்பாங்க இல்லைன்னா போடக்கூட மாட்டாங்க யூடியூப் சேனல்ஸ்காரவங்கள்ட்ட லிங்க் வாங்கிக்கலாம் உங்கள் வச்ச முன்னாடி ஒரு இருபது மைக்கு மைக் இருக்கும் அது உறுதியாக இருக்கும் அதுதான் மாதம் ஜெய்கிறிஸ்டாக வச்ச ஜாய்கிருஷல்டாக வச்சாங்க பட்டு அதுக்கப்புறம் தான் மாதம்பட்டி ரங்கராஜ் என்னன்னு சொல்லப்போனால் இவங்க இலவசமாகவே விளம்பரம் பண்ணி கொடுத்துட்டாங்க மாதம்பட்டி ரங்கராஜிக்கு ப்ரமோஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க இப்போ பட்டி தொட்டி எங்கும் போயிட்டு மாதம்பட்டி நாள் ஒருத்தர் கமெண்டில் போட்டிருக்காரு ஆனால் மாதம்பட்டியோட சாப்பாடு சாப்பிட்டு தான் கூட பேசிட்டு இருக்கா அப்படின்னு வீடியோ காலில் பண்ணி காமிக்கிறாப்ல பட்டி தொட்டி எங்கும் போயிட்டு சின்ன கிராமங்கள் நம்ம ஊர்கள்ட்டே மாதம்பட்டி யார் சமைக்காரு அவ்வளோ ஃபேமஸா நம்ம விஷயத்துலாம் வருவாரா எவ்வளோ வரும் அப்படின்றதும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம தனியார் தொலைக்காட்சியில் இந்த ஒரு இஷ்யூக்கு அப்புறம் தான் அவர் ரொம்ப ஃபேமஸானு சொல்லலாம் நேராக சோக்கு போகிறாரு தம்பி டூ டு டுடுன்னு பாட்டு போடுறாங்க இது ரெண்டு போனாடியா டூ டூ டுடன்னு கேரிங்கே இருக்காது அது அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க பைபாஸ் பண்ணிட்டு போயிட்டு எங்கள் சீமான எத்தனை ப்ரெஸ் மீட்டில் டேராக டேர்ட்டு கேட்டிருக்காங்க தெரியுமா விஜயலட்சுமி மற்ற அப்படி சொல்லி கேட்பாங்க அது வந்து தம்பி அதுக்கு அசரமர் பதில் சொல்லிட்டு போயிட்டே இருப்பார் கடைசியாக ஒரு பதில் அடிச்சார் தெரியுமா இல்லை ஆமாம் குத்த வச்சு போனோம் சோளக்காட்டை உள் தூக்கிட்டு போனோண்ணா வந்தாங்க பழகினாங்க போனாங்க பெண்ணை சிம்பிள் சிம்பிள் நபர் சிம்பிள் அவ்வளோதான் நான் இன்றைக்கி சொல்கிறேன் கேட்டிக்கலேன் நீ தம்பி இல்லை இல்லைன்னு ஒரு விஷயத்தை மறுக்க மறுக்க தான் பிரச்சனையை சந்திப்பா ஆமாம் அப்படிதான் நான் என்னப்பா அப்படின்னா என்ன பண்ணுவோம் பருத்தி வரன் செவ்வாயில்ல கார்த்திகை உட்காந்து சாப்பிட்டு சின்ன பையனா டேய் ஊர் பெரிய மனுஷல்லாம் வந்திருக்காங்கடா மாரியாதை சத்தியமாக இல்லைன்னு சொல்கிறா அப்படிம்பார் யார் செவ்வாழன்னு சரவணம் கேரக்டர் ஆமாம் இருக்குது சித்தப்பா சாப்பிட்டு வர்றேன்னு டேய் என்னைக்கிட்டே வாடா வாடா அப்படிங்குபாரு இந்த பிள்ளைய முத்தம் கொடுத்தியா அப்படின்னு என்னோன்னே யோ மீசி மிசியமாக மிரட்டினா சின்ன பையன் பயந்துட போகிறாயே சித்தப்பா இவங்களுக்கு என்ன பையன் ஆமா கொடுத்தப்ப என்ன ஆகணும் ஏன் ரொம்ப நல்லபையை சொல்லிட்டாட்டா அடிச்சுட்டு போகல ஆமான்ட்டா இங்கே பிரச்சனை இல்லை தம்பி நீங்கள் இல்லை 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 இல்லைன்னு பேச பேச தான் இது பெரிய புதாகரமாகும் ஒரு பெ முன்னாள் முதல்வர் உயிரோடு இல்லை மூத்த அதாவது நம்ம நீ தலை நிமிர்ந்து இருக்கிறதுக்கு அவரும் ஒரு காரணம் அவர்கிட்ட ஒரு நடிகையை வச்சு கேட்டாங்க உங்களுக்கு அவருக்கு தொடர்பாக இருக்கான்னு அவளோ ஒன்று படிதாண்டா பத்து நீ இல்லை நானும் முனிவனு இல்லைன்னாரு தொடர்ந்து பேசுவோம் நன்றி நன்றி சார்